ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவகாசியில் தாங்க இருக்கோம். ஓகேங்க, இப்போ நம்ம சிவகாசி எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணலான்றக்காக வந்திருக்கோம். ஸோ அந்த ஃப்ரெண்டு யார் என்ன அப்படின்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிவகாசியில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே சிவகாசி தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியாதுங்க. ஸோ நம்ம அவருக்கு சர்ப்ரைஸாக கால் பண்ணிவிட்டு எப்போ வந்தோம், இங்கே வந்திருக்கோமா வரலையா அப்படின்ற டீட்டெயில் அவருக்கு கன்வே பண்ணாமல் நம்ம இங்கே எப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு ஃபுட்டு டெலிவரி அந்த மாதிரி போய் கொடுக்க போகிறோம். ஆக்சுவலாக நான் திருச்சியில் இருக்க மாதிரியும் நண்பா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஸோ அதை நீங்கள் போய் அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ப்ராங்க் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபுட்டை டெலிவரி பண்ணுறதே பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் பண்ண போகிறேன். ஸோ இது எப்படி சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்றது தெரில. சரி ஓகேங்க, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக நான் வந்து சிவகாசியில் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த துரை லாட்ஜில் தாங்க தங்கியிருக்கேன். ரூம் ரெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பர் டேக்கு வந்து 300. ஓகேங்களா? சரி வாங்க போகலாமா? அவருக்கு கால் பண்ணுவோம். கால் பண்ணி என்ன சுச்சுவேஷன் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு இந்த ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக கால் பண்ணிட்டு கேட்டப்ப என்ன சொன்னாப்புல அப்படின்னா அம்மாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அப்படியே பிளானை சேஞ்ச் பண்ணலான்னு இருக்காங்க. ஆக்சுவலாக ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ண மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ஆர்டர் பண்ண மாதிரி ஆக்சுவலாக நம்ம போய் இப்போ கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ ஏதாவது ஒரு 1 kg ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிடலாங்க வீட்டுக்கு. வாங்கிட்டு போயிட்டு அந்த ஃப்ரூட் கொடுக்குற ஆள் நானா. ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்க, வாங்க வீட்டில் போய் சாரி அந்த லொக்கேஷன் போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு அங்கே போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? போகலாம். ஓகேங்க, நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரியல் பழமுதிர்ச்சோலை இருக்குது. ஸோ அங்கே போகலாங்க. அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு 1 kg வாங்கலாங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். சரி ஒரு 1 kg கொடுங்கண்ணா. ஆ ஓகேங்க, அந்த கருப்பு திராட்சை வாங்கலான்ட்டு இருக்கேன். ஸோ வாங்கிட்டு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்க, பேக் பண்ணிட்டு கிளம்புவோம். ஓகேங்க, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் வாங்கியாச்சு. சரி வாங்க அப்படியே போகலாமா? வாங்க போகலாம். ஹாய்ங்க, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்ன லொக்கேஷன் நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். சலவார்பேட்டைன்னு சொல்லியிருக்காரு, அந்த லொக்கேஷன் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக அங்கே போயிட்டு ஒரு இன்னொரு வேலை பண்ணலான்னு பார்க்குறேங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம பைக் அவருக்கு தெரியும். ஸோ எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பைக்கை கெஸ் பண்ணி நம்மளாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அவர் சொன்ன லொக்கேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு யாராவது பைக் வச்சுருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்கள்ட்ட கேட்டு அந்த பைக்கில் உட்காந்த மாதிரி நம்ம அந்த பார்சலை கையில் வச்சுட்டு இருந்தோம்னா நம்மனு ஒரு டவுட் வராது இல்லைங்க. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுவோங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம பைக் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அவர் யார் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஓகேங்களா? சரி பார்க்கலாம் இந்த ப்ராங்க் எவ்வளோ சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்க. பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன சலவார்பட்டி வந்துருச்சுங்க. அதை தாண்டி ஒரு ஒரு 200-300 மீட்டர் வர சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல போய் நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னதுனால இப்போ அந்த இடத்த நோக்கி போகிறோம். ஓகேங்களா, போவோம். அவர் சொன்ன அந்த 200 மீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா மாதிரி தாங்க இருக்குது. இங்கே தான் வெயிட் பண்ண சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரிலங்க. சரி பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கா பைக் கிடைக்குமான்னு முதல்ல பார்க்கணுங்க. ஆஹா, ஓகேங்க ஓகேங்க. ஏங்க அங்கே ஒரு பைக் கிடைக்குது, இருங்க இருங்க கேட்டு பார்ப்போம். ஓகே, இருங்க இருங்க பார்ப்போங்க. பார்த்தீங்க அப்படின்னா இவர் தாங்க நம்ம பைக்கை கேட்டு அந்த ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னது இவர் தான். ஸோ இவர் பைக்கை எடுத்துகிட்டு போய் தான் நம்ம அங்கே நின்றுட்டு அந்த பாஸை வச்சுட்டு வெயிட் பண்ண போகிறோம். ஸோ அவர்கிட்டையும் கேட்டுட்டேன். அவர் பேரை சொல்லி இது மாதிரி உங்கள் பைக்கை தெரியுமான்னு கேட்டேனே, தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பைக்கை வச்சு தாங்க ப்ராங்க் பண்ண போகிறோம். ஸோ எந்த அளவு சக்ஸஸ் ஆக போகுதுன்னு தெரில. சரி வாங்க போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அந்த பைக்காரரு கேட்டேங்க, ஓகேன்னு சொல்லிட்டாப்ல. அதனால் நம்ம பைக்கை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து மறைச்சி வச்சுட்டேன். ஸோ அவரை போய் பார்த்துட்டு அந்த வண்டியில் உட்காந்துட்டு தான் ஃபுட்டு அந்த டெலிவரி பண்ண போகிறேன். ஸோ அவர் கண்டுபிடிப்பாரா இல்லையா அப்படின்றத அங்கே போய் பார்ப்போங்க. ஓகேங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியுங்க. அங்கே பாருங்கள், பைக் அங்கே வச்சாச்சுங்க. ஸோ உட்காந்தாச்சு. அவர் இங்கிட்டிருந்து வருவாரா இல்லை இங்கிட்டிருந்து வருவாரா அப்படின்றது தெரில. ஸோ ஒரு பொசிஷனில் நின்னாச்சு. ஸோ என்ன பண்ண போகிறாரு, என்னை கண்டுபிடிப்பாரா இல்லையான்னு தெரில, பார்ப்போங்க. ஏங்க ஆக்சுவலாக வந்துட்டாருங்க, அங்கே தான் நிற்கிறாப்புல. ஸோ பார்த்துக்கலாங்க. இங்கே பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டாப்புல. ஓகேங்க, ஏங்க வந்துட்டாப்புலங்க.
இப்போ சிவானி போயிட்டு வரேன்.
ஆ ஆமாண்ணா. ஆ இந்தாங்கண்ணா. ஓகே, தேங்க்யூண்ணா.
சரி பாய்.
ஆ சரிண்ணா. ஓய் நண்பா. ஓகேங்க, தெரிலன்னு நினைக்கிறேன். போகிறாப்புல. ஐயோ திரும்புறாங்களே.
தம்பி மாஸ்க்கு கொஞ்சம் கழட்டுங்க.
வாங்க ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ.
இல்லை கழட்டுங்க, கொஞ்சம் தெரிஞ்சால் மாதிரி தெரியுது, கழட்டுங்க.
மாஸ்க்குங்களா?
கழட்டு கழட்டு கழட்டு. நண்பா.
எப்படி ப்ராங்க் பண்ணிட்டேன்? என்ன நண்பா, நல்லா இருக்கீங்களா?
நண்பா எப்படி நல்லா இருக்கேன் நண்பா.
ஓ சூப்பர் நண்பா. சாரி நண்பா, கோச்சிக்காதீங்க.
சரி.
ஆக்சுவலாக சரி உங்களை இந்த மாதிரி பார்க்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன். ஸோ அதனால சரி ஓகே, எப்படியோ உங்களை ஏமாற்றிட்டேன்.
ம்.
நண்பா, எப்படி நண்பா இருக்கா? நினச்சி பார்த்தியா?
என்ன நண்பா இங்கே நினச்சி பார்க்கவே இல்லை, எப்படி புதுசாக வந்து.
இந்த ப்ராங்க் வந்து மெயினாக சப்போர்ட் பண்ணி கொடுத்தவர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மணிமாறன். ஸோ அவரோட பைக்கை வச்சு தாங்க இன்றைக்கி ப்ராங்க் பண்ணி முடித்தோம். ஸோ எப்படியோ ப்ராங்க் சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு. சரி ஓகேங்க. ஓகே ப்ரோ, நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay bro, thank you, love you. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்பரை பார்த்தீங்கன்னா ப்ராங்க் பண்ணிவிட்டோங்க. செம்மையாக ப்ராங்க் பண்ணியிருக்கோம். ஸோ யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் தாங்க நம்ம நண்பர். ஆக்சுவலாக இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோ பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு மதுரையில் சோறு போட்டார் பார்த்தீங்களா, அவர் தாங்க இவர். ஓகே நண்பா, ஒரு நிமிஷங்க இருங்க கேட்போம். நண்பா, இப்போ நான் தான் சொல்லி எப்படி கண்டுபிடிச்சிங்க?
உங்கள் வாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சேன்.
ஐயோ, நம்ம ஆக்சுவலாக வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாருங்க. போயிட்டாருன்னு பார்த்தேன். ஆக்சுவலாக போயிட்டு திரும்பி வந்து அதை எடுத்து பார்த்துருக்காரு பாருங்களேன். சரி ஓகேங்க. ஆக்சுவலாக இவர் ப்ராங்க் பண்ணும்போது என்ன பண்ணலாம்னு நினச்சேனாங்க, ஃபுட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். அம்மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண் ஆப்ரேஷன் சொல்லி சொன்னதுனால இந்த திராட்சை இது மாதிரி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வாங்கியாச்சுங்க. ஸோ நம்ம நேராக இப்போ வைரம் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நான் இதுக்கு முன்னாடி ஒன் டைம் வந்திருக்கேன். ஸோ இன்னொரு டைம் போக போகிறேன். சூப்பராக இருக்குங்க. போய் பார்க்கலாமா? சரி வாங்க போய் பார்க்கலாங்க. அப்புறம் ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா கிராக்கர்ஸ் வாங்குறதுக்காக ஆக்சுவலாக வந்திருந்தேன்.
வாங்கண்ணா இறக்கிவிடியா
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நண்பர் தாங்க கொஞ்சம் குறைஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த இயரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நண்பர் தான் வாங்கி கொடுக்க போகிறாரு. ஸோ அப்போ வீடியோ வந்து எப்போ வரணும் அப்போ வீடியோ போடுறேங்க. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவர் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வீடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்க்க தானே போகிறீங்க, வாங்க பார்ப்போம்.
நண்பரே, வாங்க உள்ள போகும்.
ஓகேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வைரம் அவரோட வீட்டுக்கு வந்துட்டோங்க. இதாங்க கோட்டை, வைரத்தோட கோட்டை. நம்ம கோட்டையும் இதுதாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அம்மா சிவா வந்திருக்காங்கம்மா.
ஹாய் ஹாய் ஹாய்
அம்மா
ஹாய்மா, இப்போதாம்மா வரேன். நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் பணியே.
நல்லா இருக்கம்மா. இதாங்க பார்த்தீங்க அப்படின்னா அம்மா, வைரத்தோட அம்மா. எனி டைமில் எப்போ வந்து சோறு கேட்டாலும் போடுற ஒரே ஆள் இந்த அம்மா தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வைரத்தோட ஒய்ஃபு. நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், வைரத்தோட ஒய்ஃபு, அது நம்ம நண்பருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அவர் வந்து வைரத்தோட தம்பி. இவர் பார்த்தீங்கன்னா வைரத்தோட அப்பா, வைரத்தோட தங்கச்சி, அக்கா பையன். அவங்க பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பையன்.
சரிங்க பையன்
ஸோ பெரிய ஃபேமிலிங்க, சூப்பரான ஃபேமிலி.
முள்ள வச்சுங்கய்யா, பார்த்துக்கிறியா? முள்ள வச்சுங்க.
அதுவும் எஸ்பெஷலி அம்மா பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. ஸோ இதாங்க, இதான் நம்ம பார்த்தீங்களா இப்போ அதை கொண்டு சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. எல்லாரும் ஒரு சின்னதாக ஹாய் மட்டும் சொல்லுங்கள்.
சிவா ஹாய்.
ஓகேங்க. சரிங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம நண்பரை பார்த்தீங்கன்னா அப்படின்னா ப்ராங்க் பண்ணி சக்ஸஸ் பண்ணியாச்சுங்க. அப்புறம் நம்ம அவரோட வீட்டுக்கு வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் பார்த்தாச்சு. இப்போ அதுவும் இல்லாமல் நம்ம வந்த நேரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்க. ஸோ வந்தது கரெக்டாக டைம் அமைஞ்சிருச்சு. நானும் போய் மீன் சாப்பிட்டுட்டு வரேங்க. சரி ஓகேங்க, எல்லோரும் சேஃபாக இருங்க, எல்லாம் பத்திரமா ட்ரைவ் பண்ணுங்கள். ஓகேங்க, லவ் you, tata.